நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, இங்க பாருங்களேன், நான் ஃப்ரேம் போட்டே கொண்டு வந்துட்டேன்.
ம், பரவாயில்லையே, ரொம்ப நல்லதா போச்சு. இதை நாம நிரந்தரமா பயன்படுத்தலாம்.
ஆமா அத்தை.
இதெல்லாம் சரிதாம்மா. ஆனா சுகானாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எதுக்குன்னா இது அவளுடைய முதல் சுமங்கலி பூஜை. பாவம், தெரியாத ஊர்ல அவ தனியா இருக்கா. நான் ஒன்னு சொல்லட்டுமா? நீ இஷானுக்கு ஃபோன் பண்ணி அவளை அந்த நாராயண வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லு.
ஆ,
என்ன நீங்களும் ஆன்னு சொல்றீங்க? வேண்டாம் வேண்டாம். இது பாருங்க பாட்டி, சுமங்கலி பூஜை அதுவுமா சுஹானாவும் இஷானும் இன்னொரு வீட்ல போய் இருந்தா நல்லாவா இருக்கும்? வேண்டாம்.
சின்ன மாமி, பூஜை எப்படி செய்யணும்னு சுஹானாக்கு சொல்லி கொடுத்துட்டீங்கல்ல?
ம், அக்கா அவளுக்கு போன்ல எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டாங்க.
ஆமா, சுஹானாவுக்கு புடவை அனுப்பணுமே, அது கிடைச்சதா இல்லையா அவளுக்கு?
அதானே.
நீ எதுக்கு இஷானுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுடமா? அவன் சொல்லுவாள்ல. ஒருவேளை கிடைக்கலன்னா கடைக்கு கூட்டிட்டு போய் அவளுக்கு புது புடவை வாங்கி கொடுக்க சொல்லு.
ஆ, இது நல்ல யோசனை.
ம்,
ஏ மனிஷா, போன் போடு.
ம்.
ஹலோ.
ஹலோ Ishaan, எங்க இருக்க? ஆபீஸ்லயா வீட்லயா?
அண்ணி, இந்த நேரத்தில் நான் ஆஃபீஸில் தானே இருப்பேன்.
ஆ சரி சரி, இந்தா சின்ன மாமி கிட்ட பேசு.
ஹலோ Ishaan, நாங்க உனக்கு ஒரு கொரியர் அனுப்பணுமே, அது கிடைச்சதா?
இல்லைம்மா, அது வந்து நான் கொரியர் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணேன், நாளைக்கு டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னாங்க.
அத்த நாளைக்கு தான் போய் சேருமா?
நாளைக்கு போய் சேர்ந்தா எந்த பிரயோஜனமும் இல்ல. உடனே அவளை கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு புடவை வாங்கி கொடுக்க சொல்லு.
ஆ, நீ ஒண்ணு பண்ணுடா, சுஹானாவை கடைக்கு கூட்டிட்டு போய் ஒரு புடவை வாங்கி கொடுத்துரு.
ஆ
சாரியா? அம்மா, அதான் நேற்று பெரியம்மா சொன்னதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். இந்த அகல் விளக்கு, சந்தனம், குங்குமம்.
அதெல்லாம் வருஷ வருஷம் வாங்கி தாண்டா ஆகணும். நான் சொல்றத கேளு, நீ ஒழுங்கு மரியாதையா ஏன் சார்பா சுஹானாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துரு.
ஆ சரிம்மா.
சரி, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுறேன். Bye bye.
ஆ.
O M G, மணி இப்போ மூணு தானே ஆகுது. மிஸ்ஸஸ் பிஜ்லானி என்னடான்னு மூணு செவன் தேர்ட்டிக்கு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹவர்ஸ் இன்னும் வெயிட் பண்ணணும். நான் ஏன் தான் இந்த ஃபாஸ்ட் இருந்தனோ? அதுவும் இல்லாமல் இஷானுக்கு என்னோட ப்ரேயர்ஸ்லாம் எதுக்கு வேணும்? அவன் இப்போ எங்கே தானே இருக்கான்? நான் ஏதாவது சாப்பிட்டுறேன், என்னால் பசியோடலாம் இருக்க முடியாது. காட், நான் என் ஹஸ்பண்டுக்காக தானே ஃபாஸ்ட் இருக்கேன். என் ஹஸ்பண்டே எனக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டான். நான் சாப்பிட்டுடுறேன். என்ன நீங்க என் மார்க்கெல்லாம் கட் பண்ணிடாதீங்க please. I can't stand. Ishan permission கொடுத்துட்டான். ஃபைவ் ஹவர்ஸ்ல என்னால் பட்னியாக இருக்க முடியாது.
இந்த நேரத்துல கம்மிங், வெயிட். மிஸ்ஸஸ் பிஜ்லானி நீங்களா?
ஹலோ, இங்க பாரு, நான் உனக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, எவ்வளவு அழகான வீடு பாரு. இந்த வீட்டை நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் டெக்கரேட் பண்ணிருக்கோம்.
மிஸ்ஸஸ் பிஜ்லானி.
எப்படி இருக்கு? யா, இன்னைக்கு சுமங்கலி பூஜை இல்ல, அதனால என்னோட டியரஸ்ட் ஹஸ்பண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி என்ன அனுப்பியிருக்காரு.
ம்
அப்புறம் நீங்க விரதம் இருக்கீங்கல்ல,
யா, நான் ஏர்லி மார்னிங் டிஃபன் கூட சாப்பிட்டுட்டேன். இது வரைக்கும் எதுவும் சாப்பிடல.
அப்பனா வெரி குட். இங்க பாருங்க, உங்களுக்காக யார கூட்டிட்டு வந்திருக்கேன்னு. சுனிதா, இங்க பாருங்க, இவங்க தான் மெஹந்தி போட்டு விடுறவங்க. இவங்க உங்க கையில ரொம்ப அழகா மெஹந்தி போட்டு விடுவாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம இஷ்டத்துக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம புருஷனை இம்ப்ரெஸ் பண்ற நாள்.
யா யா
என்ன சுனிதா மச மச நிக்கிற? மேடம்க்கு மெஹந்தி போட்டு விடு. உங்க கையில மெஹந்தி போட்டா எவ்வளவு அழகா இருக்கும்னு பாக்கறதுக்கு ஆசைப்படுறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு உங்க கையில போடுற மெஹந்திக்கு நல்ல கலர் வந்துடுச்சுன்னா உங்க மாமியாருக்கு உங்க மேல ரொம்ப பாசம் இருக்குன்னு அர்த்தம்.
ரியலி? பட் என்னோட மாமன்லாக்கு ஏற்கனவே என்ன ரொம்ப பிடிக்குமே.
இது இன்னும் நல்ல விஷயமாச்சே.
வெயிட் அ செகண்ட், நோ, கொஞ்சம் இப்படி வாங்களேன். Excuses please. Missus Bijlani, நீங்கள் ஃபாஸ்ட் இருக்கும்போது உங்களுக்கும் பசிக்கும்ல?
ரொம்ப பசிக்கும்.
அப்போ லைட்டாக நீங்கள் ஏதாவது சாப்பிட்ருவீங்கல்ல?
சீச்சி, இப்படிப்பட்ட விஷயங்களா நினைச்சு பாக்குறது கூட ரொம்ப பாவம். இப்ப நீங்க மெஹந்தி போட்டுக்கோங்க, வாங்க. வா சுனிதா, மேடம்க்கு மெஹந்தி போடு. அப்படியே சாரோட பேரை மேடம் கையில எழுதி வச்சிரு. அப்ப நான் கிளம்புறேன். ஏன்னா ரொம்ப நேரம் இங்க இருந்தானே எனக்கு பசி அதிகமாயிடும். நீங்க உங்க கையில மெஹந்தி போட்டுக்கோங்க, எனக்கு வேலை அதிகமா இருக்கு. நான் அலங்காரம் பண்ணிக்கணும். ஈவினிங் ஏழு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடணும். நிலவை பாக்கணும் இல்லையா? பயங்கரமா பசி வேற எடுக்குதே, என்ன பண்றது?
Missus Bijlani, Missus Bijlani, listen, no please, one second. கொஞ்சமா லிட்டிலா கொஞ்சம் சாப்பிட்டுட்டா. Ishaan, நல்ல வேளை நீ வந்துட்ட.
என்ன
Ishaan, எனக்கு ரொம்ப பயங்கரமா.
சோனா, ஒரு ஒரு நிமிஷம் இரு. இன்னைக்கு சுமங்கலி பூஜைல அந்த பூஜையில இதோ இந்த புடவை தான் கட்டணுமா அம்மா சொன்னாங்க.
ஓஎம்ஜியா, இந்த Ishaan எங்க போய் தொலைஞ்சான்? நான் எப்போ பூஜை பண்றது? ஓ காட், I hope இது இஷானா இருக்கணும். Ishaan, பூஜை எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ, கீழே எல்லா லேடிஸும் பூஜை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ரியலி? கிரேட்ல. அப்படின்னா வா, நானும் அவங்களோட சேர்ந்து பூஜை பண்ணிடுறேன். பெரியம்மா பூஜை பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிருக்காங்க.
ஏய் சோனா கொஞ்சம் இங்க வா. நம்ம கீழெல்லாம் போக முடியாது.
But why?
அந்த லேடிஸ்லாம் சேர்ந்து பணம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க, அதனால நாம கீழே போக முடியாது.
What?
ஆ, நீ ஒரு வேலை பண்ணு, இங்க வா. இந்த சொசைட்டி பிரச்சனை எல்லாம் நமக்கு வேண்டாம். நீ ஒரு வேலை பண்ணு, நீ பேசாம இங்கேயே பூஜை பண்ணுன. இதோ நான் சாணி கூட கொண்டு வந்திருக்கேன்.
சாணி மீன்ஸ்
க கவுடன் Suhana,
கவுடங். கவுடங் வச்சு நான் என்ன பண்றது?
இதுல தான் கௌரி தேவியோடைய இமேஜை நீ உருவாக்கணும்.
எப்படி செய்யணும்?
பொம்மை செய்யற மாதிரி செஞ்சாலே போதும்.
ஓகே Ishaan, மூணு வந்துருச்சான்னு பாரு.
நான் தான் முதல்லயே சொன்னேன்ல, உனக்கு எதுக்கு இந்த விரதம்லாம்?
நீ ரொம்ப மோசமான ஆளு. நீ ஏன் எனக்கு ஹஸ்பண்ட் ஆன?
என்னது?
ஒரு பக்கம் நான் உனக்காக காலையில இருந்து பட்னியா இருக்கேன். Forget it. அடுத்து நான் என்ன பண்ணணும்? Next what?
எனக்கு தெரியாது.
What?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஃபோன் எடு, வீட்ல இருந்து தான். ஸ்பீக்கர்ல போடு.
Suhana,
நிஷா அக்கா, நீங்களா பூஜை முடிச்சிட்டீங்களா?
அது வந்து ஆ இல்ல, இப்பதான் பூஜையை ஆரம்பிக்கிறோம்.
ஸ்பீக்கர் போடு.
நீ பூஜையை முடிச்சிட்டியா?
இல்ல இல்ல, நான் இப்பதான் அதை செஞ்சிருக்கேன். கவுடாங்கள கௌரி சிலை பண்ணிருக்கேன்.
ஆ?
என்ன?
சாணியை வச்சு எதுக்காக நீ பண்ண?
சிச்சோ சோ Suhana, நீ எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்ற? கௌரி தேவியோட படத்தை உன் முன்னாடி வச்சாலே போதும்.
இந்த காலத்துல யாருமா சாணி பொம்மையை வச்சு பூஜை பண்றாங்க?
எல்லாரும் கௌரி தேவியோட போட்டோவை வச்சு தானே பூஜை பண்றாங்க.
எனக்கு என்ன தெரியும், கீழே லேடிஸ்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதான் நான் கொண்டு வந்தேன்.
சரி சரி விடுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. பாட்டி, நீ என்ன பண்ணு, நீ அந்த கௌரி மாதாவுக்கே பூஜை பண்ணு.
ம்
உனக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு தெரியாது இல்லையா, அதனால நாங்க எப்படி சொல்றோமோ அதே மாதிரி பண்ணு.
யா கூல்.
ஆ ம்
Suhana, அம்மாடி, தட்டு ரெடி பண்ணிட்டியா? நீ மண் கிணத்துல தண்ணி ரொப்பிட்டியா?
எதுல?
அது இருக்கு பாரு, மண் கிண்ணம்.
இதுலையா?
ஆ.
யா பாட்டி.
தட்டை அலங்காரம் பண்ணியா?
யா பாட்டி.
ஆ, இப்போ உன்னோட வலது கையில இருக்கிற கட்டை விரலையும் மூணாவது விரலையும் ஒன்னா வச்சு தண்ணியை எடுத்து கௌரி தேவி போட்டோல தெளிக்கணும். இப்ப அதே மாதிரி அரிசி மேலையும் மத்த பூஜா திரவியங்கள் மேலையும் தெளிக்கணும். தெளிச்சிட்டியா?
தெளிச்சிட்டேன் பாட்டி. Now what?
இப்போ விரத கதைய கவனமா கேட்கணும். ராணு, விரத கதைய படி.
சரிங்க அத்தை.
Ah okay கோல்.
பண்டைய காலத்துல த்விஜங்கிற ஒரு பிராமணனோட ஏழு பசங்க வீராவதிங்கிற ஒரு கன்னி பொண்ணும் இருந்தாளா. வீராவதி முதல் வாரம் சுமங்கலி பூஜை அன்னைக்கு எதுவும் சாப்பிடாம.
கௌரி தேவிக்கு போற்றி.
போற்றி. சரி Suhana, இப்போ உன்னோட ரெண்டு கையும் சேர்த்து வச்சு உன் புருஷனுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் அவனுடைய வளர்ச்சிக்காகவும் அவகிட்ட வேண்டிக்க.
அப்புறம் Suhana, நாம இப்ப கை மாத்துறது பண்ணணும்.
அதாவது நாம இப்போ பாசிங் த பார்சல் விளையாடுவோமே.
ஆனா நான் யார்கிட்ட பாஸ் பண்ணுவேன் ரஜினி அக்கா? இங்க யாருமே இல்லையே.
ஓ
அப்படின்னா நீ ஒண்ணு பண்ண, வெறும் பிரார்த்தனை மட்டும் பண்ணிக்க.
ம்.
சரி, இங்க நாங்களும் பூஜை பண்றோம்.
மூணு சீக்கிரம் வந்துரும்ல, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது.
Suhana, பூஜை பண்ணும்போது இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுமா. நிலா சீக்கிரம் வந்துரும்.
You know what? Professor மேத்தாவோட முகம்ல கோவத்துல அப்படியே செவந்து போச்சு. நீ அதை பார்த்திருக்கணும்.
ப்ரொஃபசர் மேத்தா கோவப்படுறாருங்கிற விஷயமே உனக்கு புரியல.
முடிஞ்சிருச்சுல, போலாமா? எவ்வளவு நேரம் ஆச்சு பாரு சஞ்சனா, எனக்கு வேற பசிக்குது.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு தீபக்.
இங்க உட்காந்து நம்ம என்ன பண்ண போறோம்? எவ்வளவு நேரமா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பயங்கரமா பசிக்குது. இங்க பாரு சஞ்சனா, உனக்கு போக விருப்பம் இல்லைன்னா நீ இங்கேயே இரு, நான் வீட்டுக்கு போறேன்.
நோ வெயிட், இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ளீஸ்.
ஓகே சரி, ஆனா ஒரு கண்டிஷன், நாம எல்லாரும் சாப்பிட எங்கேயாவது போகணும்.
நோ, நான் சாப்பிட மாட்டேன்.
அதான் ஏன் சஞ்சனா, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, உனக்கு பசியே இல்லையா?
உனக்கு ஒண்ணு தெரியுமா, இன்னைக்கு சுமங்கலி பூஜை விரதம்.
இன்னைக்கு சுமங்கலி பூஜைன்னு எனக்கும் தெரியும். யோசிச்சு பாரு சஞ்சனா, வீட்டுல இந்திரா அண்ணா, இலேஷ் அண்ணா எல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. அதுவும் சாப்பிடறதுக்கு பிரமாதமான டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணிருப்பாங்க. சஞ்சனா, உனக்கு புரிய மாட்டேங்குது.
நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற தீபக்.
உனக்கு ஒன்று தெரியுமா? அந்த ஷில்பா இருக்காள்ல, அவ தன்னோட பாய் ஃப்ரெண்டுக்காக இன்னைக்கு சுமங்கலி பூஜை விரதம் இருக்கா.
அவளா? இதெல்லாம் மேரேஜ் ஆன பொம்பளைங்க அவங்க ஹஸ்பண்ட்காக செய்வாங்க.
இதத்தான் தீபக் அன்புன்னு சொல்லுவாங்க.
சஞ்சனா, இதெல்லாம் அன்பு கிடையாது, சரியான ஸ்டூபிடிட்டி. இந்த உலகத்துல ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு உறவுலையும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சட்டத்திட்டத்துக்கும் ஒரு முறை இருக்கு. அதனால இந்த மாதிரி உறவுகளை எல்லா ஃப்ளேவர்லையும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும். கேர்ள் ஃப்ரெண்ட்னா கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருக்கணும்.
Deepak, you're so inhuman. I can't stand you.
ஐயோ சஞ்சனா நில்லு, இப்ப நான் தப்பா என்ன சொல்லிட்டேன்?
ஏய் பாரா, கோச்சிட்டு போறா.
வாட்ஸ் ராங் வித் யூடா? உனக்கு ஒண்ணு தெரியுமா? அவ உனக்காக விரதம் இருக்கா.
ஓ நோ, நான் ஏன் அவகிட்ட எப்பவுமே இப்படி நடந்துக்கிறேன்?
சீக்கிரமா போய் அவளை சமாதானப்படுத்து. காலையில இருந்து பட்னியா இருக்கா. அவ பிடிவாதத்தை பத்தி உனக்கு தெரியல, எதுவும் சாப்பிட மாட்டா. போ.
Ishaan சீக்கிரமா வா. Ishaan, பூஜா is over. பாட்டி சொல்லிருக்காங்க, பூஜை முடிஞ்ச உடனே மூணு பார்க்கணும், அப்புறம் மூணுக்கு பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் உன்னை பார்த்து உனக்கு பூஜை பண்ணணும், உன்னை சல்லடை வழியா பார்க்கணும், அப்புறம் நீ எனக்கு தண்ணி கொடுப்ப, அண்ட் then நான் என்ன வேணாலும் சாப்பிடலாம். All restrictions are over. Come on.
Sona, one second one second இரு. முதல்ல முதல்ல மூணு தெரியிட்டே இருமா.
ஏன் அதுக்கு இன்னும் டைம் இருக்கா?
ஆமா சோனா, எப்படியும் மூணு வரத்துக்கு இன்னும் ஒரு மணி நேரமா தான் ஆகும்.
Sanjana, listen, I am really very very sorry yeah. I didn't.
இல்ல தீபக், இன்னைக்கு நீ பேசினது எனக்கு ரொம்ப கரெக்டா தோணுச்சு. ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு உறவுக்கும் தனித்தனி சட்டத்திட்டங்கள் இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களுக்கு ஒவ்வொரு வழிமுறை இருக்கும். அதனால நாம உறவுகளோட எல்லா ஃப்ளேவரையும் நல்லா என்ஜாய் பண்ணணும். நான் இப்போ உன் கேர்ள் ஃப்ரெண்டுங்கிற ஃப்ளேவரை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுல ஒய்ஃபோட ஃப்ளேவரை கொண்டு வந்து இந்த ஃப்ளேவரை நான் எதுக்காக பாழாக்கணும்? ரைட்?
Ishaan, Ishaan, I sure moon இந்த சைடுல தான் வரப்போகுதா?
Suhana, இங்க வா. கம்மியா கம்மியா. முதல்ல அது என்னன்னு சொல்லு.
ஸ்கை.
வெஸ்ட் சைடு தானே? மூணு எந்த பக்கம் வரும்? இது கூட உனக்கு தெரியாதா? மூணு வெஸ்ட் சைடு தான் வரும்.
மூன் எப்பவும் வெஸ்ட் சைடுல தான் வரும்னா ஏன் இன்னும் அந்த மூன் வரவே இல்ல? லிசன், உனக்கு என்ன தேர்ட்டீன் ஹவர்ஸா நான் தானே பட்னியா இருக்கேன். உனக்கு என்ன லஞ்ச், டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்க.
Suhana, நானா உன்னை இந்த விரதம் இருக்க சொன்னேன்? இல்ல இல்ல, நீ தானே என்கிட்ட என்ன விட்டுரு Ishaan, நான் கண்டிப்பா இந்த விரதம் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
You shameless man, நான் உனக்காக பட்னியா இருக்கேன், நீ என்னையும் பிடிச்சு திட்டுறியா?
Suhana, இங்க பார். ஓகே, இப்ப நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
நீ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி கேளு, மோன் எப்போ வெளியில வரும்னு.
என்னது?
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, நிலா வந்துடும்.
என்ன பாட்டி இது, இன்னும் இந்த நிலா வரவே இல்ல.
வந்துரும்.
ரொம்ப எனக்கு பசிக்குது.
ராணி, ஏன் டென்ஷன் ஆகுற? முதல்ல நீ உட்காரு. நீ அங்கேயும் இங்கேயும் நடக்கிறதுனால நிலா ஒண்ணு சீக்கிரம் வந்துட போறது இல்ல. முதல்ல
என்ன சொல்றீங்க நீங்க? உங்களுக்கு என்னாச்சு? நீங்க நல்லா கொட்டிட்டு தானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நீ நீ எதுக்கு சிரிக்கிற?
என்னன்னு
சமோசா, ஜிலேபி எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டீங்கல்ல?
நான் வெறும் அஞ்சு சமோசாவும் ஏழு எட்டு ஜிலேபியும் தான் சாப்பிட்டேன்.
வெக்கமே இல்லை இவனுக்கு. அஞ்சாறு சமோசாவா ஏழு எட்டு ஜிலேபியா?
ராணு, இப்ப என்னாலேயே தாங்க முடியல, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா அத்தை, அங்க பாருங்களேன், நிலா இன்னைக்குன்னு பார்த்து வர மாட்டேங்குது.
சின்ன மாமி, எனக்கு தலைய சுத்துது.
அடடா, கொஞ்ச நேரம் போய் உட்காருமா, ரெண்டு மூணு நிமிஷத்துல நிலா வந்துரும்.
வாங்க எல்லாரும் வாங்க, உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க. போங்க போங்க.
என்ன யாராவது கேளுங்களேன்ப்பா, எனக்கே மூளை குழம்பி போச்சு. தேவையில்லாம இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இன்னும் எத்தனை வருஷம் இவர் உயிரோட இருக்க போறாரு? நான் என்னதான் விரதம் இருந்தாலும் கடவுள் எவ்வளவு நாள் தான் கருணை காட்டுவாரு?
நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ல வர? என் டைம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றியா? யார் உன்னை விரதம் இருக்க சொன்னது? எதுக்காக நிலாவுக்காக காத்துக்கிட்டு இருக்க? ஏன் நானா சொன்னேன்? பாரு என்ன பேசுற, வாய்க்கு வந்ததெல்லாம் அதான் சாபம் விட்டுக்கிட்டு இருக்காளே.
சரி, நீங்க சாப்பிடுங்க.
ஓ தாத்தா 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 சொல்றதை கேளுங்க.
அதெல்லாம் இல்லடா, நானா இவ்வளவு விரதம் இருக்க சொன்னேன். என்ன புடிச்சு கத்திக்கிட்டு இருக்கா இவ? இவ விரதம் இருந்துட்டு
நிலா நிலா வந்துருச்சு, அங்க பாருங்க, நிலா வந்துருச்சு.
சரி, சீக்கிரம் ஆரம்பிங்க.
அங்க பாருங்க மாமா.
வர வர இருங்க. இந்தர் இந்தர், நிலா வந்துடுச்சுல, நீ முதல்ல சுஹானாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு நிலா வந்துடுச்சுன்னு.
ஹேய்.
சரி, நான் ஃபோன் பண்றேன்.
என்ன, டெல்லியில மூன் வந்துருச்சா?
ரியலி டெல்லியில மூன் வந்துருச்சா? Ishaan, இது நல்ல நியூஸ். கம் ஆன், வா வா வா, பூஜை பண்ணல, வா வா. இங்க மட்டும் தான் அந்த மூன் வரவே இல்ல.
சோனா, இந்த நிலா விஷயத்தை முதல்ல விடு. நீங்க வா வா வா. நீ ஒண்ணு பண்ணு, நீ சாப்பிட்டு முடிச்சிரு. ஆ, இந்த இந்தா இந்தா தண்ணி தண்ணி குடி. இங்க பாரியா, நீ எனக்காக இவ்வளவு பண்ணிருக்கல, பிரார்த்தனை பண்ணிருக்க, விரதம் இருந்திருக்க, எனக்கு இதுவே போதும். இந்த குடி.
நோ, பெரியமா சொல்லிருக்காங்க மூணு பார்த்துட்டு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் ஃபாஸ்ட் உடைக்கணும். இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் Ishaan. நீ டெல்லியில இருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்க வரலனா இந்நேரத்துக்கு நான் டெல்லியிலேயே மூணு பார்த்திருப்பேன், சாப்பிட்டிருப்பேன்.
சோனா, சோனா, மூன் வந்துருச்சு. Come on.
Really?
யா, ஆ
நிஜமாவா சொல்ற? ஃபைனலி மூன் வந்துருச்சு. வாவ், சோ பியூட்டிஃபுல் இல்ல Ishaan? இது வரைக்கும் மூணு பார்த்து நான் இவ்ளோ சந்தோஷப்பட்டதே இல்ல.
சரி Suhana, சீக்கிரமா ஆரம்பி. I am ready.
Oh yeah. O M G Ishaan, இந்த சல்லடையில இருந்து மூணு தெரியவே மாட்டேங்குது.